வணக்கம், வாழ்க வளமுடன். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேரடியாக ஒரு சந்திப்பு இந்த வீடியோ மூலிமா. குறிப்பாக அதை ஒரு நல்ல விஷயத்துக்கு உங்கள்கிட்ட சொல்லணும். தமிழக கல்வித்துறை சமீபத்தில் ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. டிவியில் ஜஸ்ட் ஒரு நியூஸாக சொன்னாங்களே தவிர அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. கண்டிப்பாக அதை அப்ரிஷியேட் பண்ணி நிறையா செஞ்சுருக்கணும், யாரும் செய்யலை. வர்ற அதாவது நாளை முதல் ஜூலை முதல் தேதி முதல் எல்லா அரசு பள்ளிகளிலும் வாட்டர் பெல் இன்னும் ஒன்று அடிக்கணும் என்ன சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாட்டர் பெல்லுக்கு ஒரு மூணு நேரங்களில் அதை அடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பெருமைக்குரிய சாதனைக்குரிய ஒரு மூணு சொல்லலாம். ஏன்னா இந்த தண்ணி குடிக்க வைக்கிறது குழந்தைங்கள, சிறு குழந்தைங்கள, பள்ளி பருவத்தில் இருக்கிற குழந்தைங்கள, வளரும் பருவத்தில் இருக்கிற குழந்தைங்கள தண்ணி குடிக்க வைக்கிறதுங்கிறது ஏன்னோ நம்ம ரொம்ப பின்தங்கி விட்டோம் சில ஜென்ரேஷன்களாக. அது குறிப்பாக ரெஸ்ட் ரூம் கல்ச்சர் இன்னும் ஒன்று வந்து பார்த்திங்களா, அப்போலேருந்து ஸ்கூலில் சரியாக அது பராமரிக்கப்படவில்லை. அரசு பள்ளிகள் மட்டும் இல்லை, ப்ரைவேட் பள்ளிகள். நான் ச சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பள்ளியில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ரெஸ்ட் ரூமுக்கு போய் தலை திருக்கி ஓடி வர மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அந்த மாதிரி பப்ளிக் டாய்லெட்டோட மோசமாக இருக்கக்கூடிய கழிவறைகள் தான் கல்வி கற்கும் இடங்கள்ல இருக்குது. அதனால் பிள்ளைகள் அங்கே போக பயந்துக்கிட்டே அந்த ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக தண்ணி குடிக்கிறத நிறுத்துகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு என்னோட பெரிய மகள் ஒரு பள்ளியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போது ஒரு முந்நூறு பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ரெண்டே ரெண்டு ரெஸ்ட் ரூம் தான் இருந்தது. நான் அதை ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் கேட்டங்கிறதுனால நான் வேண்டாதவனாக பார்க்கப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களோட ஆரோக்கியம், குறிப்பாக பெண் பிள்ளைகளோட ஆரோக்கியம், வளரும் பிள்ளைகளோட ஆரோக்கியம் தண்ணீர் சார்ந்து இருக்குது. செல்களின் வளர்ச்சி தண்ணீர் இருந்தால் தான் நடக்குங்கிறதும் ஏனோ மறக்கடிக்கப்பட்டது. அதை வலியுறுத்தி சொல்ல வேண்டிய சுகாதாரத்துறை வாய் திறக்காமல் இருந்தாங்க. இப்போ கல்வித்துறையில் நம்ம கேரளாவில் ஒரு பெரிய புரட்சி நடந்து இந்த வாட்டர் பெல் சிஸ்டம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்துடுச்சு. அதை பார்த்து இப்போ தமிழக கல்வித்துறையில் அதை செஞ்சுருக்கிறாங்க. புதுவை கல்வித்துறையிலையும் சீக்கிரம் அது வந்துடும் நான் நம்புகிறேன். இது குழந்தைங்களோட ஆரோக்கியம் மிகப்பெரிய மாறுதலை கொண்டு வரும் ஒரு மிகச்சிறந்த திட்டம். அதனால் நேரம் தாழ்ந்து வந்தாலும் அதை பாராட்டுவோம். ஏன்னா நிறைய பிள்ளைங்களுக்கு இந்த யூடிஐ ப்ராப்ளம், வளர்ச்சியில் குறைபாடு, மந்தத்தன்மை, ஷார்ப்னஸ் குறைஞ்சி போகிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் தண்ணிங்கிறது யாருக்கும் புரியறதில்ல. அதனால் இந்த திட்டம் மிகப்பெரிய மாறுதலை நம்ம அடுத்த ஜென்ரேஷனில் கொண்டுட்டு வரும், வளரும் பிள்ளைகள்கிட்ட கொண்டுட்டு வரும். நல்லா நம்மளும் என்கரேஜ் பண்ணுவோம், வீட்லேயும் நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள். வளரும் பிள்ளைகள், சின்ன வயசு பிள்ளைகளுக்கு கலர் கலரான சிப்பர் பாட்டில் வாங்கி கொடுங்க. தண்ணி குடிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணுங்கள். வீட்லேயும் தண்ணி குடிக்கிறதுல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சாப்பிட்டியான்னு கேட்குற மாதிரி தண்ணி குடிச்சியான்னு கேட்குறதுக்கு கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய கிளாஸாக இந்த மாதிரி கிளாஸ் வாங்கி வைங்க. அதில் பிள்ளைகளை தண்ணி கொடுத்து பழக்குங்க. ரொம்ப நம்ம செய்ய மறந்த ஒரு சின்ன விஷயம், இதை கல்வித்துறை மூலியமாக செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு உணர்ந்து செய்யப்பட்டிருக்குது. மிகப்பெரிய வரவேற்கப்பட வேண்டிய திட்டம் இது. கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரைவேட் ஸ்கூல்லேயும் வரணும், பிள்ளைகளோட ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், வரும்னு நான் நம்புகிறேன். அதே போல் இந்த காலகட்டங்களில் பருவநிலை மாறுதல் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சம்மர்லேருந்து அடுத்த சீசனுக்கு போகிறோம். இப்போவும் தண்ணி குடிக்கிறது தான் முக்கியம். இந்த தண்ணி குடிக்கிறதுல நம்ம குறைபாடு வைக்கும் போது தான் இப்போ பிள்ளைகள் ஜாண்டிஸுங்கிற ஒரு பிரச்சனைக்கு போகிறாங்க. கடலூர் மாவட்டத்தில் நிறைய ஜாண்டிஸ் இருந்தது இருக்குது என்ன டிவியில் கூட காமிச்சாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன மஞ்சக்காமாலை போல் விஷயங்களுக்கெல்லாம் தண்ணி, அது சுத்தமான தண்ணீர், நல்ல தண்ணீர் குடிப்பதுங்கிறது தான் முக்கியமான அடிப்படையாக இருக்குது. அதனால் இந்த தமிழக அரசின் திட்டத்தை மிகப்பெரிய கரவொலியுடன் வரவேற்போம். ரொம்ப ரொம்ப நல்ல திட்டம். அதை நம்ம கிட்டத்தட்ட வீட்டில் கூட ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். ஈவன் பெரியவங்க கூட ஒரு சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல மெச்சூர்டு பர்சன்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் சொன்ன அந்த மூணு லிட்டர் தண்ணி மட்டும் என்னால் குடிக்க முடியல சார், ஒன்றரை லிட்டர் தான் தாண்டுது, அதை தாண்டி போக முடியல அப்படின்னாரு. ஸோ முயற்சி பண்ணணும்னு சொல்லினேன் அவர்கிட்ட. இப்போ ஒரு பெரிய வளர்ந்த வயதோ முதிர்ந்தவங்களுக்கே மூணு லிட்டருங்கிறது வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. அப்போ பழக்கம் எப்படி படுத்தி வச்சுருக்கிறோம் நம்ம? ஸோ அப்போ அந்த நம்மளுக்கே மொபைலில் ஒரு வாட்டர் பில் வாட்டர் ரிமைண்டர்னு செட் பண்ணிக்கலாமே. எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒரு ரிமைண்டர், தண்ணி குடிக்கணுங்கிறத நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு. ஸோ எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நம்ம உடல்நிலையில் வருதுன்னு முயற்சி பண்ணி பாருங்கள். தண்ணீர், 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 அதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸை கொடுப்போம். ஆரோக்கியத்தின் முதல் படி அதுங்கிறத உணர்வோம். வாழ்க வளமுடன்.